வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஒரு வித்தியாசமான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னென்னா, இப்போ நான் 12 0 12 1 ஆம்ஸு, அதே மாதிரி 12 0 12 1 ஆம்ஸு ரெண்டு transformer எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மரை வச்சு நம்ம 24 0 24 எப்படி நம்ம கன்வெர்ட் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், 0 12 0 12 ரெண்டு transformer இருந்துச்சுன்னா அதை வச்சு 12 0 12 டிரான்ஸ்ஃபார்மராக மாற்றி நம்ம யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருப்பேன். இப்போ இந்த 12 0 12 transformer நம்ம வச்சுருக்கோம்னா ரெண்டும் ஒரே சேம் transformer இருந்துச்சுன்னா அதை நம்ம 24 0 24 மாற்றி நம்மளுக்கு ஒரு Dual power supply audio board நம்ம யூஸ் பண்ணுறோம்னா அதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அல்லது சிங்கிள் பவர் சப்ளைலேயே 24 volt single power supply audio போர்டுக்கும் use பண்ணலாம். அது எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ரெண்டு டிரான்ஸ்ஃபார்மரில் பார்த்தீங்கன்னா இது ப்ரைமரி, அதே மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இது ப்ரைமரி, இது செகண்டரி. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, ஃபஸ்ட்டு இந்த ப்ரைமரி ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம பேரலில் இணைச்சிடலாம். உங்களுக்கு இணைச்சி காட்டுறேன் பாருங்கள். இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் ப்ரைமரியில் ஒரு ஒயரும், இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் அதே மாதிரி ப்ரைமரியில் ஒரு ஒயரும், ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு ஒயரும் அதே மாதிரி ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு ஒயரும் பேரல் பண்ணிட்டோம். இப்போ நம்ம சப்ளை வோல்ட்டு கொடுக்குறதுக்காக நம்ம அந்த பேரல் பண்ண ஒயரில் நம்ம ஜாயின் பண்ணிக்கலாம். சேஃப்டிக்கு ரெண்டுலேயுமே ஒரு இன்சுலேஷன் டேப்பு சுற்றிக்கலாம். இப்போ ப்ரைமரியில் நம்ம ரெண்டு ஒயரையும் நம்ம பேரல் பண்ணி இணைச்சிட்டோம். இப்போ செகண்டரியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் 3 ஒயரு, இங்கிட்ட ஒரு 3 ஒயர் இருக்கும். இதில் 12 0 12, அதே மாதிரி 12 0 12 இந்த மாதிரி செகண்டரியில் இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம இதில் வோல்ட்டு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ ஆன் பண்ணிக்கிறேன். ஆன் பண்ணிட்டேன். இப்போ மீட்டரில் ஏசி வோல்ட்டில் வச்சுருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு டிரான்ஸ்ஃபார்மரை செக் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு 0 12 வைக்கிறேன். இப்போ 14.75 வோல்ட் வருது. இந்த சைடு 14.84 வருது. இது 12 வோல்ட் transformer. ஆனால் இங்கே ஏசி வந்து 240 வோல்ட்டு மேலே வர்றதுனால இது வோல்ட்டு ஒரு 2 வோல்ட்டு கூட காமிக்குது. அதேமாதிரி இந்த transformer செக் பண்ணிடலாம். 13.84. அதேமாதிரி இந்த சைடு பார்த்திங்கன்னா 13.98. கிட்டத்தட்ட ஒரு 14 வோல்ட்டு பக்கத்தில் வருது. ஆனால் இது வந்து 12 0 12 transformer தான். இப்போ இதில் வோல்ட்டு கூட வர காரணம் நம்ம இப்போ ஏசி வோல்ட்டு எவ்வளோ வருதுன்னு அதையும் பார்த்துக்கலாம்.
ஏசி வோல்ட்டு செக் பண்ணுறேன். 244 வோல்ட் வருது. இப்போ வந்து இந்த transformer வைண்டிங் பார்த்தீங்கன்னா 220 வோல்ட்டு 230 வோல்ட்டுக்கு தகுந்த மாதிரி தான் வைண்டிங் பண்ணியிருப்பாங்க. இன்புட் ஏசி கரண்ட் வந்து 244 வோல்ட் வரனால இங்கே அவுட்புட்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் வோல்ட்டு கூட காமிக்குது. நம்ம வீட்டு சைடு ஒரு 230 220 வோல்ட்டு இல்லை 200 வோல்ட்டு இப்படி வரும்போது இது கரெக்டாக 2 வோல்ட்டு இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் காட்டும். இப்போ நம்ம அது 2 வோல்ட்டுனே கணக்கு எடுத்துக்கலாம். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் 2 செகண்ட் இருக்குல்ல, இதை வந்து நம்ம 24 0 24 மாற்றுறது எப்படின்னா ஈஸியாக வந்து உங்களுக்கு மெத்தட் சொல்கிறேன். இந்த சென்டரில் 0 இருக்குல்ல, அந்த 0யும் அதேமாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இருக்க சென்ட்ரு பாயிண்ட்டு ரெண்டையுமே டம்மி பண்ணிடணும். இதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் 2 பாயிண்ட்டையும் இந்த சென்டர் 2 பாயிண்ட்டையும் நம்ம டம்மி பண்ணிக்கலாம். இது டம்மி. இப்போ இது யூஸ் இல்லை. இப்போ இருக்கிறது 12 12, அதேமாதிரி 12 12 ரெண்டு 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 பாயிண்ட் மட்டும் தான் இருக்குது. இப்போ என்ன செய்யணும்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இருக்க ஒரு 12 டேப்பிங்கும் இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இருக்க ஒரு 12 டேப்பிங்கும் ரெண்டையும் ஒன்றா ஜாயின் பண்ணிடணும். இப்போ ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 12 12, அதேமாதிரி இந்த 12 இந்த 12. இப்போ நம்ம இதை சீரிஸ் பண்ணியிருக்கோம். இந்த 12லேருந்து இப்போ இந்த 12லேருந்து எடுத்து இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் 12ல் கொடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த 12 அவுட்டு நிற்கிது. இப்போ என்ன வோல்ட் வரும் நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ பாருங்கள், நான் வோல்ட்டு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். அதே ஏசி வோல்ட்லேயே இருக்கட்டும். இப்போ நம்ம transformer சீரிஸ் பண்ணி வச்சிட்டோம். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரை நம்ம சீரிஸ் பண்ணியிருக்கோம். சீரிஸ் பண்ணும்போது வோல்ட் எத்தனை வோல்ட் வருதுன்னு பார்ப்போம். இப்போ இது ஏசி வோல்ட்டில் வச்சுருக்கேன். இப்போ இந்த லாஸ்ட் ஒயரையும் இந்த சென்டர் ஒயரையும் முதல் வச்சு பார்ப்போம். பாருங்கள், 28 வோல்ட் வருது. இப்போ நம்ம 12ஐயும் 12ஐயும் நம்ம இப்போ சீரிஸ் பண்ணனால இந்த இடத்துல 24 வோல்ட்டு, அதாவது 28 வோல்ட்டு பக்கம் வருது. ரைட்டா? இப்போ அதே மாதிரி இந்த transformer நம்ம செக் பண்ணோம்னா அதே மாதிரி 27 வோல்ட்டு பக்கத்தில் வருது. இப்போ ரெண்டுமே நம்ம சீரிஸ் பண்ணனால வோல்ட்டு டபுளாக காமிக்குது. அப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட லெஃப்ட்லேயும் இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட ரைட்லேயும் வச்சோம்னா வோல்ட்டு வந்து இப்போ சீரிஸ் பண்ணால் என்ன ஆகும், கிட்டத்தட்ட 50 வோல்ட்டுக்கு மேலே வரணும். இங்கே பாருங்கள், 1 வோல்ட்டு தான் வருது. இப்போ இதுக்கு என்ன காரணம்னா இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் வைண்டிங் வந்து மாறி நம்ம கொடுத்துருக்கோம்னு அர்த்தம். இப்போ இந்த transformer பார்த்தீங்கன்னா வைண்டிங் தனித்தனியாக காட்டியிருக்காங்க. அதை பாருங்க, இது இங்கே லெஃப்ட்டு, இது ரைட்டுன்னு காட்டியிருக்காங்க. இந்த transformer பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துலேருந்து வருது. அதனால் எது லெஃப்ட் ரைட்டு வைண்டிங் நம்மளுக்கு தெரியல. அப்போ என்ன செய்ய போறோம்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட வைண்டிங்கை மட்டும் மாற்றி நம்ம சால்டிங் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு புரியறதுக்காக தான் நான் இப்படி செஞ்சு காட்டுறேன். ஏன்னா இப்போ நம்ம செஞ்சு காட்டுறோம், ஆனால் நீங்கள் செக் பண்ணும்போது வோல்ட்டு வந்து என்னங்க ஒரு வோல்ட்டு தான் வருதுன்னு சொல்லக்கூடாங்கிறனால தான் அதை நான் மாற்றி காட்டினேன். இந்த டேப்பிங் எடுத்துகிட்டு இப்போ உங்களுக்கு இந்த டேப்பிங் மாற்றி கொடுத்துறேன்.
இப்போ மாற்றி சால்டிங் பண்ணிவிட்டு இப்போ இதை எடுத்துக்கிட்டேன். இப்போ செக் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டேன். இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் லெஃப்ட் வயரையும் இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் ரைட் வயரையும் செக் பண்ணுவோம். பாருங்கள், 55.60 வோல்ட் வருது. இப்போ நம்ம இந்த டிரான்ஸ்ஃபார்மரையை சீரிஸ் பண்ணிட்டோம். சீரிஸ் பண்ணனால வோல்ட்டு டபுள் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வைண்டிங் நம்ம மாற்றி கொடுத்தோன்னே அந்த வோல்ட்டு சரியாயிடுச்சு. நீங்கள் அது மட்டும் அந்த மாதிரி உங்களுக்கு வோல்ட்டு கம்மியாக வந்துச்சுன்னா இந்த லாஸ்ட்டையும் இந்த லாஸ்ட்டையும் செக் பண்ணும்போது வோல்ட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா இந்த ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் வைண்டிங் மட்டும் மாற்றி வச்சிங்கன்னா அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகிடும். இப்போ நம்ம 55 வோல்ட்டு நம்ம எடுத்துட்டோம், ரைட்டுங்களா? இப்போ சென்டர் பாயிண்டில் 28 வோல்ட்டு, அதே மாதிரி இங்கே வச்சுக்கிட்டு இங்கே வச்சோம்னா அது 27 வோல்ட்டு பக்கம் வருது. இப்போ கணக்கு எடுத்தோம்னா இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இது 24 0 24, இது ரெண்டையும் ஒன்றா இணைச்சது வந்து 0, இந்த லாஸ்ட்டு 24, அதே மாதிரி இந்த டிரான்ஸ்ஃபார்மரில் இந்த லாஸ்ட்டு 24. இப்போ வோல்ட்டை வந்து டபுள் ஆக்கிட்டோம். ஆனால் ஆம்ஸ் பார்த்தீங்கன்னா இது 1 ஆம்ஸு, இது 1 ஆம்ஸு. இப்போ ஆம்ஸ் எவ்வளோ கிடைக்கும் அப்படின்னா ஆம்ஸை பொறுத்தளவுக்கு 1 ஆம்ஸ் தான் கிடைக்கும். ஏன்னா நம்ம வோல்ட்டை தான் டபுள் பண்ணியிருக்கோம். ஆனால் ஆம்ஸை பொறுத்தளவுக்கு இது 1 ஆம்ஸ் தான் கிடைக்கும். ஒரு டிரான்ஸ்ஃபார்மரில் என்ன ஆம்ஸ் கிடைக்குதோ அதை தான் கிடைக்கும். இப்போ இதே இது ரெண்டு 5 ஆம்ஸ் transformer 12 0 12 நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா அது 5 ஆம்ஸ் தான் கிடைக்கும். ஆனால் வோல்ட் வந்து டபுள் ஆயிரும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம பேட்டரி சீரிஸ் பண்ணுறோம்ல, அது மாதிரி தான் நீங்கள் 12 வோல்ட் பேட்டரியை நீங்கள் சீரிஸ் பண்ணிங்கன்னா 24 வோல்ட்டை கன்வெர்ட் ஆகும். ஆனால் ஆம்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு பேட்டரி என்ன ஆம்ஸோ அதான் கிடைக்கும். அது மாதிரி தான் இப்போ இந்த transformer. இப்போ நான் ஒரு டியூவல் பவர் சப்ளையில் இது லைன் கொடுத்து உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். இப்போ இது ஒரு dual power supply board check பண்ணி காட்டுறதுக்காக இந்த இடத்துல நம்ம ஏசி வோல்ட்டு இன்புட் கொடுக்கணும். இந்த இடத்துல டியூவல் பவர் சப்ளை அவுட்புட் வரும். இப்போ நம்ம ஏசி வோல்ட் கொடுக்குற இடத்துல இப்போ நான் உங்களுக்கு சால்ட்ரிங் பண்ணுறேன் பாருங்கள். இது 24 வோல்ட்டு. இது ரெண்டு ஒன்று நினச்சோம்ல, அது வந்து இந்த டியூவல் பவர் சப்ளையில் சென்டர் பாயிண்ட் 0 கொடுத்துடணும். இப்போ இதை பொறுத்தளவுக்கு இந்த ரெண்டு ஒன்று நினச்சது தான் எப்பயுமே கிரவுண்டு, சரிங்களா? இப்போ இந்த டிரான்ஸ்ஃபார்மரோட இந்த சைடு 24 வோல்ட்டு ஏசி இன்புட்டு கொடுத்துட்றோம், அவ்வளோதான். இப்போ ஒரு டியூவல் பவர் சப்ளை 24 0 24 ஐசிக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம ஆன் பண்ணி பார்க்கலாம். ஆன் பண்ணிட்டேன். இதை வந்து டிசியில் வச்சுக்கலாம். இப்போ அவுட்புட்டில் உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது வந்து கிரவுண்டு, இது மைனஸ் வோல்ட் வச்சு காட்டுறேன் பாருங்கள். மைனஸ் 37 வருதா? இப்போ இங்கிட்ட வச்சு காட்டுறேன் பாருங்கள், ப்ளஸ் 37 வோல்ட்டு. இப்போ டிசியில் கண்டென்சர் போட்டுக்கிறனால வோல்ட்டு கூட காமிக்குது. இப்போ டியூவல் பவர் சப்ளை நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஆடியோ போர்டுக்கு கொடுத்தோம்னா ஒரு எஸ்டிகே ஆடியோ போர்டோ இல்லை ஒரு மாஸ்பெட்டு டிரான்ஸ்ட் டைப்பு இந்த மாதிரி Dual power supply ஆடியோ போர்டுக்கு இதை நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி ரெண்டு transformer 12 0 12 transformer இருந்துச்சுன்னா இது மாதிரி வோல்ட்டை டபுள் பண்ணிக்கலாம் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள். மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.